ஹலோ விஸ், வடகொரியா பற்றி எல்லாருக்கும் தெரியும், எப்படிலாம் சர்வதிகார ஆட்சியை வந்து நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு. உலக நாடுகளிலிருந்து துண்டிச்சு தனி ஒரு நாடாவே இயங்கிட்டு இருக்கிற ஒரு நாடு தான் வடகொரியா. அது மட்டும் கிடையாது, அங்கே உள்ள சர்வதிகாரம் வெளியுள்ள மக்கள் எப்படிலாம் வாழ்ந்துருக்காங்கன்றது எதுவுமே தெரியாது அந்த நாட்டு மக்களுக்கு. சரி, இதெல்லாம் தாண்டி அந்த மக்கள் வந்து வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன்னை பற்றி என்ன நினைக்கிறாங்க, அங்கே என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். வடகொரியா மக்கள் வந்து வெளியாட்களோட சுத்தமாக பேசவே முடியாது. இப்படி பேச நினைச்சாங்க அப்படின்னா அவங்க வந்து காவலர்கள் இருக்கும்போது மட்டும் தான் வந்து தொடர்பு கொள்ள முடியும், பேச முடியும். அங்குள்ள சாமானிய மக்களுக்கு வெளியுலக தொடர்பு முற்றிலும் தடை செய்யப்பட்டிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் அங்குள்ள தண்டனைகள் தான். இதெல்லாம் மீறி மக்கள் வந்து ஏதாவது செய்ய நினைச்சாங்க, ஏதாவது பேச நினைச்சாங்கன்னா மிகப்பெரிய ஒரு தண்டனை, சிறை தண்டனை வந்து கிடைக்கும், மரண தண்டனை கிடைக்கும். இதெல்லாம் தாண்டி இது வந்து அவங்களோட முடியாது, அடுத்த 3 தலைமுறைக்கும் வந்து இது தொடரும். முக்கியமாக வடகொரியாவில் வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன் கடவுளோட இடத்துல அவர் இருந்திருக்காரு. அதாவது யாராவது கேள்வி கேட்க நினைச்சாலோ, யாராவது இவரை பத்தி பேசினாலோ அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தண்டனை வந்து கிடைக்கும். அப்படி எதிர்த்து கேட்கணும் அப்படின்றது கனவு கூட நினைச்சு பார்க்க முடியாது. முக்கியமா பாத்தீங்கன்னா அனைத்துமே அறிஞ்சவர் தான் கிம் ஜாங் உன் அப்படின்னு வடகொரியா மக்களுக்கு சொல்லப்படுது. இதுன்னு தாண்டி வடகொரியாலும் தப்பிச்சு வந்தவங்க சொன்னதுதான் வந்து அதிர்ச்சியான தகவல். அதுல வந்து 2 பேர் தப்பிச்சு வந்திருக்காங்க. அந்த 2 பேர் சொன்ன அதிர்ச்சியான தகவல் உலக நாடையே உலுக்கியிருக்கு. அதாவது கிம் ஜாங் உன் பத்தி அந்த நாட்டு மக்கள் வந்து அதிருப்தியாவே இருந்திருக்கிறதா சொல்றாங்க. முக்கியம் பாத்தீங்கன்னா அவர் ஒரு தொழிலதிபர் மாதிரியும் அவர் ஒரு மிகப்பெரிய கடவுள் மாதிரி நடந்துக்கிறாரு. முக்கியமா அவருக்கு இருந்தாலும் பரவாயில்ல, அவர் கூட இருக்கிற இந்த அரசு அதிகாரிகள் இருந்தாலும் பரவாயில்ல, மக்கள்கிட்ட இந்த அளவுக்கு கொடூரமா நடந்துக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கொடுமை அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, எங்களுடைய பணத்தை அவர் வந்து எடுத்துக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா ரத்த கட்டைன்னு சொல்றாரு. அதாவது பார்க்கறது சிறிய மனிதர் தான், ஆனா மிகப்பெரிய வேலைகள்லாம் செய்றாரு. ஒரு ரத்த கட்டேரி மாதிரி தங்களுடைய பணத்தை உறிஞ்சுவதற்கு மட்டுமே வந்து அவரோட சிந்தனை பயன்படுத்துறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயம் அவர் சொல்றது வந்து, நான் இதுவே வந்து வடகொரியால இருந்து இந்த பேச்சு பேசியிருந்தேன் அப்படின்னா எனக்கு வந்து ஆண்டு முழுவதும் சிறை தண்டனை கிடைக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து மரண தண்டனை கூட வந்து விதிக்கப்படலாம். அப்படி ஒரு கொடுமையான நிகழ்வு தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. இது மட்டும் கிடையாது, இது என்னோட முடியாது, எனக்கு பிறகு வர்ற 3 தலைமுறைகளுக்கும் இதே தண்டனை தான் வந்து கொடுப்பாரு வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன் அப்படின்னு சொல்றாரு. முக்கியமா இதுதான் வாழ்க்கை நிலை அப்படின்னு சொல்றாரு. அதாவது நாங்க வந்து ரொம்ப கொடுமையான ஒரு காலகட்டத்தில் வந்து வாழ்ந்திருந்தோம், கொடுமையான ஒரு நாட்டில் வந்து வாழ்ந்திருந்தோம். முக்கியமா பாத்தீங்கன்னா எங்களுடைய வாழ்நாளில் மிகப்பெரிய சோதனைகள்லாம் வந்து வரும். எனக்கு வந்து 2 மகள் வந்து இருந்தாங்க. ஆனா மிகப்பெரிய சோதனை வந்து சந்திச்சோம். வணிக ரீதியா வந்து முன்னேற்றம் இருந்ததுன்னா எங்களுக்கு ஓகே, ஆனா நாங்க சந்திச்சதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சோதனை தான். அது என்ன அப்படின்னா, அதாவது வருஷத்துல 3 மாசம் மட்டும் தான் வணிகம் நல்லா இருக்கும். அந்த மாதங்களை மட்டும் தான் நாங்க நல்ல சோறு சாப்பிடுவோம், நல்ல சாப்பாடு சாப்பிடுவோம். மற்ற நாட்கள் எல்லாமே சோளம் கலந்த அரிசி தான். அதுவும் ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் வந்து சாப்பிடுவோம். ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் வாழ்ந்துருந்தோம் அப்படின்னு சொல்றாரு. இங்க வடகொரியாவில் மிகப்பெரிய சந்தைகள்லாம் வந்து இருக்குது. உணவகங்கள், எலக்ட்ரானிக் பொருள், கடத்தல்கள் அப்படின்னு, கடத்தல் பொருள் அப்படின்னு இவங்க மிகப்பெரிய சந்தை வந்து நடத்தப்பட்டு வருது. இங்க குறைஞ்சபட்சம் ஒரு 50 லட்சம் பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. 50 லட்சம் பேர் மறைமுக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இது எல்லாமே வடகொரியாவுக்கு வந்து தெரிஞ்சு செஞ்சுட்டு இருக்காங்க. முக்கிய காரணம்னா இது எல்லாமே வேற நாடுகளிலிருந்து கடத்தி வரப்பட்ட பொருட்கள் தான் இங்க வந்து விற்கப்படுதுன்னு சொல்றாரு. அது மட்டும் கிடையாது, இது ஏன் அங்க நடக்குது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நீங்களே வந்து அதிர்ச்சி அடைவீங்க. ஏன்னா 90களில் மிகப்பெரிய ஒரு பஞ்சம் ஏற்பட்டு மக்கள் கொத்து கொத்தா செத்து முடிஞ்சாங்க. அந்த நிகழ்வு மீண்டும் வந்து ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி வந்து கள்ள சந்தை வந்து உற்பத்தி பண்ணி அங்க ஏகப்பட்ட பணங்கள் புழங்கத்தை செய்யப்படுறாராம். அதனால வேற நாடுகளிலிருந்து கடத்தி வரப்பட்ட பொருட்களை மறைமுகமாக விற்கப்படுதான். அமெரிக்கா, தென்கொரியா போன நாடுகள்லாம் பயங்கரமா இருந்து எதிர்த்துட்டு வருது. இது கம்யூனிஸ்ட் நாடுகளுக்கு எதிரானது அப்படின்னு சொல்றாங்க. இதனால அந்த நாடு மிகப்பெரிய அளவில் பொருளாதார முன்னேற்றம் அடையுது. ஏன் அப்படின்னா வந்து சைனா போன்ற நாடுகள் மூலயமா இறக்குமதி பண்ணி இதை எந்த ஒரு விலையும் நிர்ணயிக்காம அமெரிக்கா போன்ற ஐரோப்பிய நாடுகளில் மிகப்பெரிய விலையை வச்சு ஏற்றுமதி செய்யறாங்களாம். ஏகப்பட்ட பணம் வந்து குவியுது. அதுவும் 50 லட்சம் பேர் இந்த தொழில் வந்து ஈடுபட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா இந்த பொருட்கள் எல்லாமே அவங்க வந்து வேற நாடுகளை போயிட்டு எடுத்து வர முடியாது. அதாவது இந்த நாடுகளுக்கு கப்பல் மூலியமா கொண்டு வரப்படும். இதுதான் வந்து அரசு மூலியமே வந்து இவங்க வந்து எடுத்து வராங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முக்கியமா வதந்திகள், அதாவது புரளியும் வதந்தியும் கலந்தே வந்து இந்த இடம் ஃபுல்லா வந்து பரவிட்டு இருக்குமா. அதாவது சந்தைகள்ல மறைமுகமா வந்து ஏகப்பட்ட பேர் நிறுத்தி பார்த்தாங்க BBC செய்தி நிறுவனம். அங்கதான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்து கிடைச்சது. அதாவது என்னன்னா அங்க வந்து பேசியிருக்கிறவங்க நிறைய பேர் வந்து அமெரிக்க அதிபரை நம்ம வடகொரிய அதிபர் வந்து சந்திக்க போறாரு அப்படின்னு அவங்க வந்து பேசிக்கிறாங்க. அதாவது அமெரிக்க அதிபர் இந்த நாட்டுக்கு வர போறாரு அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் நடந்து முடிஞ்சு பல வருஷமே வந்து ஆகுது. ஆனா இப்போ வந்து இதை வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு மக்கள் வெளி உலகத்தை வந்து சுத்தமா துண்டிச்சு போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்னன்னா நாட்டுடைய அந்த அளவுக்கு கட்டுப்பாடு, அரசோட கட்டுப்பாடு தான். அதாவது இந்த சந்திப்பை பத்திலாம் அந்த நாட்டு மக்களுக்கு எதுவுமே தெரியாதான். அங்குள்ள மக்கள் அனைவருமே வந்து அமெரிக்காவை முற்றிலும் வந்து வெறுக்கிறாங்களாம். அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா அமெரிக்கா பத்தி அரசே சொல்லப்பட்ட சில முக்கியமான விஷயங்கள் தான். முக்கியமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா வறுமைக்கு முக்கிய காரணமே அமெரிக்கா தான் சொல்றாங்க. எங்க நாட்டையும் தென்கொரியாவையும் பிரித்து எல்லை முடியாது அமெரிக்கா தான் அவங்க சொல்லிக்கிறாங்க. அந்த அரசு முக்கியமா அமெரிக்காவுக்கு எதிராகவும் பிரச்சாரத்தை முன்னெடுத்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்குது. முக்கியமா வடகொரியா நாட்டுக்கு வர அனைத்து செய்திகளையுமே அனைத்து தகவலையுமே வடகொரியா அரசு கட்டுப்படுத்தப்படுது. முக்கியமா வடகொரியா மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா தென்கொரியாவுக்கும் நமக்கு சண்டையே வேண்டாம், எல்லாமே சுமூகமா வந்து தீர்க்கப்படணும் அப்படின்னு நினைக்கிறாங்களாம். அது மட்டும் கிடையாது, எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா அமெரிக்காவோடு நம்ம வந்து கை கோர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களாம். முக்கியம் வடகொரிய அதிபர் கிம் ஜானுக்கு எதிராக மக்களுடைய குரல்கள் எழ ஆரம்பிச்சிருக்கு. இதனால வந்து அடிக்கடி மக்கள் வந்து கைது செய்யப்படுறாங்களாம். ஆனா கைது செய்யப்படுற மக்கள் வந்து என்ன ஆகுறாங்கன்னே தெரியலையா, திரும்ப வரதே இல்லையா. கைது செய்யப்படுற மக்கள் அங்க பயங்கரமான கொடுமைகள் வந்து அனுபவிக்கிறாங்களாம். அது மட்டும் கிடையாது, அங்க வந்து பலவிதமான சித்திரவதைக்கு உள்ளாக்குறாங்களாம். முக்கியமா அவங்க வந்து வெளியே வர முடியாத அளவுக்கு அவங்களுடைய சவக்குழியை வந்து அவங்களே தோண்ட சொல்றாங்களாம். அது மட்டும் கிடையாது, முக்கியமா வந்து பாலியல் வல்லுறவுன்றது அந்த நாட்டுடைய ஒரு தண்டனையா. முக்கியமா அம்னடிஸ் ஒரு இன்டர்நேஷனல் தகவலின்படி பல்லாயிரக்கணக்கான சிறைமுகம் வந்து வடகொரியாவில் வந்து இருக்குது. முக்கியம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறையிலுமே வந்து 20,000 பேர் அடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிறைச்சாலையை வந்து அமைச்சிருக்காராம் kim jong un. இது மட்டும் கிடையாது, சில பேர் தவறே செஞ்சு மாட்டிக்கிறாங்க. ஆனா தவறு செய்யாத சில மக்கள் வந்து மாட்டுறாங்களாம். அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா அதிகாரிங்க தாங்க வந்து நல்ல பேர் எடுக்கணுன்றதுக்காக தவறு செய்யாத மக்களையே வந்து குற்றஞ்சாட்டி உள்றது தள்ளுறாங்களாம். இதனால கொடுமைக்கு உள்ளாகி மக்கள் வந்து சிறையிலிருந்து இறக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலிருந்து அதாவது வடகொரியாவுக்கு முறைகேடாக நுழையிற திரைப்படங்களையும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளையும் வந்து பார்த்தா அந்த வடகொரியா அதிகாரிகள் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா 10 ஆண்டுகள் சிறை தண்டனையா. வெளிநாட்டு நிகழ்ச்சிகளோ வெளிநாட்டு திரைப்படங்களோ எந்த ஒரு நிகழ்வும் வெளிநாட்டிலிருந்து உள்றதுக்கு அதாவது வடகொரியா நாட்டுக்கு வரதுக்கு வந்து முற்றிலும் தடை செய்யப்பட்டிருக்கான் வடகொரியா அரசு. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா வேற நாடுகள் நடக்கிற இந்த நிகழ்வுகள்லாம் பார்த்து அந்த நாட்டு மக்கள் வந்து தெரிஞ்சுப்பாங்க. இதனால வந்து எல்லா மக்களும் விவரங்களாகி அதிபருடைய அரசுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தா மாறிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுக்காக தான் வடகொரியா நாடு வந்து மேற்கத்திய நாடுகளுக்கு எதிராக வந்து தங்களுடைய பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டு வருது. அதையும் தாண்டி வெற்றிகரமா சில பேர் வந்து வெளிநாட்டில் அதாவது சீனாவிலிருந்து சில திரைப்படங்களையும் நிகழ்ச்சிகளையும் வந்து கொண்டு வந்து பார்க்கறாங்களாம். இதனால மிகப்பெரிய தண்டனைகளையும் வந்து அனுபவிக்கிறாங்களாம். ஆனா இதெல்லாம் பொருட்படுத்தாம அவங்க வந்து கொண்டு வந்து பார்க்கறவங்க வந்து நடந்துதான் வந்திருக்குதான். முக்கியமா அவர் சொல்றது வடகொரிய மக்களை தவிர நான் வேற யாரையுமே சந்திச்சதில்லை. முதன் முறையா தென்கொரியாவுக்கு வந்த பிறகுதான் பல நாட்டு மக்களை வந்து நான் சந்திச்சிருக்கேன். இப்பதான் எனக்கு தெரியுது வெளி உலகம்னா எப்படிலாம் வந்து முன்னேறிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அதே சமயம் அவர் சொல்றது வந்து முன்பெல்லாம் வடகொரியா தப்பிக்கிறதுக்கு சீனா வழியா சென்று தென்கொரியா போயிடுவோம். ஆனா இப்பெல்லாம் வந்து அது மாதிரி போக முடியாது. இப்போ வந்து நிறைய கட்டுப்பாடுகள், நிறைய அதிகாரிகள் வந்து எல்லையில் நிப்பாட்டிட்டாங்க. அதனால நாங்கள் ரொம்ப வந்து உயிரை பயணம் வச்சு 10 நாள் முயற்சி செஞ்சோம்னா எப்படியாவது தப்பிச்சு நாங்கள் வெளில வர மாதிரி இருக்கும். அதனாலேயே வந்து இங்கே யாருமே வந்து வர முடியறதில்ல. அப்படி மீறி வரும்போது அவங்க பிடிச்சிட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு தண்டனை, அதாவது மரண தண்டனை விதிக்கப்பட்டு அவங்க எல்லாமே இறந்துருவாங்க. இதுக்கு பயந்துக்கிட்டே யாருமே தப்பிக்க நினைக்கிறது இல்லையா. அதையும் மீறி நாங்களாம் தப்பிச்சு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. சில சமயம் மக்கள் இங்கிருந்து, அதாவது வடகொரியிலிருந்து தப்பிச்சு தென்கொரியாவுக்கு போயிடுவாங்க. இப்படி போற மக்கள் வந்து அதிகாரிகள் வந்து எங்க போனாங்க இந்த மக்கள் அப்படின்னு கேட்பாங்க. அப்ப நாங்க சொல்றது நாங்க போயிருக்கிறது கீழ் உலகம் போயிட்டாங்க அப்படின்னு நாங்க சொல்லுவோம். அதாவது அந்த மக்கள் இறந்துட்டாங்க அப்படின்னு நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்றாரு. பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கான நாற்காலி மற்றும் மேசையை பள்ளிக்கு அவங்களே வழங்க வேண்டுமா. 7 இசைக்கருவி வாசித்தல், நீல நிறத்துல ஜீன்ஸ் ஆடையை அணிவது தடை செய்யப்பட்டிருக்கு. 8 வடகொரியாவில் கிஜோங் என்ற போலியான நகரம் தென்கொரியாவை ஏமாற்ற உருவாக்கப்பட்டிருக்கு. இங்கு மக்கள் யாருமே வசிப்பதில்லையா. வீடுகள் மற்றும் சாலை உண்டான். இது வடகொரியா மற்றும் தென்கொரியா எல்லையில இருக்குது. போது ஆண் பெண் இருபாலருக்கும் ராணுவ பயிற்சி அவசியமா. கிம் டூ சங்கின், அதாவது இவங்க தாத்தாவோட பிறந்தனால முதல் வருடமா எண்ணி அவங்க காலண்டர் படி தற்போது 108ஆம் ஆண்டு நடைபெறுவதுதான், 2020 அல்ல. 11 ஒரு நபர் விதியை மீறினா வீட்டில் அனைவரும் தண்டனை அனுபவிக்கணும். 3 தலைமுறையும் சிறையை அனுபவிக்க வேண்டுமா. 12 ஆபாச படம் பார்ப்பவங்களுக்கு மரண தண்டனை. அது மட்டும் கிடையாது, உலகின் மிகப்பெரிய ஸ்டேடியம் வடகொரியாவில் இருக்குது. இது 15,000 இருக்கைகளை கொண்டிருக்கு. 14 1.2 மில்லியன் ராணுவ வீரர்கள் கொண்ட மிகப்பெரிய மிலிட்டரி ஆர்மி அங்க இருக்குது. 15 வடகொரியா ஒரு வருடத்துக்கு வெறும் 5000 சுற்றுலா பயணிகளை அனுமதிக்குது. 16 கஞ்சா விற்பனை மற்றும் உபயோகம் செய்ய அரசோட தடையே இல்லை. 17 99% மக்கள் படிப்பறிவு பெற்றவங்க என கூறுறாங்க. அதாவது வெளியுலகமே இல்லாம படிப்பறிவை வந்து மக்களுக்கு வளர்க்குறாங்க. நாட்டில் பியாங்யாங் தலைநகர் மட்டும்தான் நகரம், மற்ற அனைத்து இடங்களுமே கிராமங்கள் தான். 19 50% மக்கள் உணவு கிடைக்காம மிகவும் வறுமை கோட்டு கீழே வாழ்பவராக இருக்காங்க. ஒவ்வொரு 5 ஆண்டுக்கும் தேர்தல் நடக்கும். ஆனால் ஒரு நபர் மட்டும்தான் தேர்தலில் நிற்பாரு. அவர் தான் kim jong un.